Hi everyone, இந்த ஷார்ட்டில் நம்ம ஃபைமோசிஸ் இல்லாட்டு ஆண்குறியில் முன்பக்கம் உள்ள ஃபோர் ஸ்கின் டைட்டாக சுருக்கமாக இருக்கிறத பற்றி பார்ப்போம். ஸோ நார்மலாக இது வந்து பிறந்த குழந்தைகளுக்கு அப் டு ஒரு 4-5 இயர்ஸ் வரை அது முன்னால் உள்ள தொலி, ஆண்குறியோட முன்பக்கம் உள்ள தொலி வந்து ஒட்டிகிட்டு இருக்குது நார்மல். அதை ஸ்லைட்டாக நீங்கள் ரெட்ராக்ட் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகும். யூரின் போகும்போது எந்த விதமான சேஞ்சஸ் இருக்காது, பல்ஜ் இருக்காது. இதெல்லாம் இருந்ததுன்னா அந்த நார்மல் ஃபிசியலாஜிக்கல் ஃபைமோசிஸ்னு சொல்லுவோம். யூஸ்வலாக ஒரு குழந்தை, ஒரு பையன் 8 வயசுக்கு மேலே ஒரு 10 வயசு ஆகும்போது இந்த முன்னால் ஒட்டிட்டு இருக்கிற ஸ்கின் வந்து செப்பரேட் ஆக ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கொஞ்சமாக ரெட்ராக்ட் பண்ண முடிஞ்சோம்னா பின்னால் வர ரெட்ராக்ட் பண்ணுறதுக்கு முடியும். இதை எப்போ ட்ரீட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்ப்போம். ரிப்பீட்டடாக இன்ஃபெக்ஷன் ஒருத்தருக்கு வருது, டைட் மியட்டஸாக இருக்குது, பின்ஹோல் மியட்டஸ்ன்னு சொல்லுவோம், கம்பி மாதிரி அடிக்குது, பலூனிங் ஆகுது, அந்த முன்னால் உள்ள ஃபோர் ஸ்கின் வந்து பலூனிங் ஆகுது அப்படின்னா அதை வந்து நம்ம மேனேஜ் பண்ணணும். இனிஷியலாக மேபி ஒரு மெடிக்கல் மேனேஜ்மெண்ட் நம்ம பீடியாட்ரிஷியன் கேட்டால் ஏதாவது ஸ்டீராய்டு க்ரீம் கொடுப்பாங்க, அதை அப்ளை பண்ணி பார்க்கலாம். இல்லை சிக்காட்ரி ஃபைப்ரோட்டிக்காக இருக்குது, ஒட்டிக்கிட்டு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சர்ஜரி பண்ணணும். எதுக்காக அந்த சர்க்கம்சிஷன்கிற சர்ஜரி பண்ணணும்னா யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கிறதுக்கு, பிளாடர் இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கிறதுக்கு, அதனால வரக்கூடிய கிட்னி பாதிப்பு ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம பண்ணணும். நீங்கள் கண்டிப்பாக டாக்டர்கிட்ட போயிட்டு இது சர்ஜரி தேவையா, மெடிக்கல் மேனேஜ்மெண்ட் போதுமாங்கிறத நீங்கள் கேட்டு அவங்ககிட்ட தெரிஞ்சுக்கிட்டு ட்ரீட்மெண்ட்டை ஃபாலோ பண்ணுங்கள்.